என்ன வேலைக்கா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
கொடி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
உங்கள் பேர்?
என் பேர் சின்னம்மாள்.
இந்த அவரை நட்டு எப்போக்கா நட்டீங்க?
அவர் நட்டு 3 மாதம் ஆச்சியா.
3 மாதம் ஆச்சு. இப்போ காய் எடுக்கிறீங்க.
காய் எடுத்து
எப்படிக்கா நடுவீங்க? விதை எதுவும் விதை நேர்த்தி செஞ்சு நடுவீங்களா?
நான் ஒன்றும் அப்படியே நெத்துல இருந்த மாதிரிக்கு விதை எடுத்து வச்சிருந்தா நட்டோம்.
விதைய வச்சுதான் விதைய பறிச்சு தான் நடுறது.
விதையை பறிச்சு. இதில் நீங்களா விதையை எடுத்து
எடுத்து நட்டோம்.
எடுத்து நாங்கள் நடுறது
கொடியில காய் விதைக்கி விட்டுருந்து அந்த காய் எடுத்து நட்டோம்.
தான் அது.
காணு காணு இடைவெளி எவ்வளோ விடுவீங்க?
இடைவேளை இப்படி ஒரு சாணுக்கு ஒன்றும்
ஒரு ஜானுக்கு நடலாம் போதும்.
ஜானுக்கு. இது உங்கள் குச்சியை வச்சே நீங்கள் லேசாக பந்தை போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
கம்பியெல்லாம் போடாமல்.
கம்பியெல்லாம் போடாம நாங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நட்டுருக்கிறதுனால
ம் நீங்களாக வேலை செய்யறதுனால உங்கள் இதுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கீங்களா?
தகுந்த மாதிரி.
கொடியில் எப்படிக்கா ஏற்றி விட்டு கட்டுவீங்க? இதில்
நாரில்
நான் வாழை நாரெல்லாம் கட்டுவோம்.
ம் வாழை நாரில்.
நூல் மூலியமாக மேலே ஏற்றி வாழை நாரில் கட்டுவாங்க,
ஒரு நூல் சரடு போட்டு மேலே ஏற்றுவோம் பந்தலுக்கு.
ஆ.
கட்டுவோம்.
அப்புறம் வாழை நாரில் கொடி கட்டுவோம்.
இதுக்கு எதுவும் மருந்து கிருந்து அடிக்கணுமா?
மருந்தெல்லாம் அடிப்போம்.
அடிக்கணும். காய் எடுத்ததுக்கப்புறம் ஒவ்வொரு முறைக்கு
ஆ.
8 நாளைக்கு இப்போதே மருந்து கூட அடித்தோம்.
வாரம் ஒரு முறை அடிச்சு தான் ஆகணும்.
ம். என்ன மருந்துக்கா? ஒரு டேங்க் எவ்வளோ போடுவீங்க?
மொத்தமாக 1/4 லிட்டரு வாங்கிட்டு வருவோம்.
25 ml.
25 ml போடுவோம்.
ஒரு டேங்க்கு. மருந்து பேர்?
பெண்வால் பெண்வால்.
பெண்வால். எல்லாமே அதுதான் அடிக்கிறீங்க எங்கிட்டு. அது ரொம்ப எஃபெக்டானது இல்லவா?
ரொம்ப புழு பூச்சிகளுக்கு
ம். அது நல்லா கேட்குது.
அது நல்லா கேட்கும்.
காய் எடுத்துட்டு காய் எடுத்து
மோனோகோட்டோபாஸு
காய் எடுத்துட்டோம்னா அடிச்சிடணும்.
மோனோகுரோட்டம்.
காய் எடுத்துட்டு மறுநாள்
ஆ. இப்போ ஒட்டஞ்சத்திரத்துக்கு தான் கொண்டு போவீங்க காயெல்லாம்.
ஆமாம்.
போட்டுங்க சார்.
ம். இது அவரை கட்டுதா?
பரவாயில்ல கட்டுங்க.
ம். தண்ணி இல்லாத.
இப்போ நல்லா விலை கிடைக்கிது இல்லை. இப்போ
ஆ.
தண்ணியே இல்லை, ரொம்ப கஷ்டம்.
கொஞ்சம் தண்ணி இல்லாதனால கொஞ்சம் பிரச்சனை.
இந்த அவரைக்கு பேர் என்ன பேர்ப்பா சொல்லுவீங்க?
கோழி அவரை,
கோழி அவரைன்னு சொல்லுவாங்க.
கோழி அவரை.
கோழி அவரைன்னு சொல்லுவாங்க.
ஆ. இதுக்கு தான் அதிக விலை கிடைக்குமா?
இதுக்கு தான் அதிக விலை.
ஆ, மற்ற பட்டை பெல்ட்டை விட.
மற்ற பிரட்டை பெல்ட்டை விட கோழிக்கு விலை ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆ, இதுக்கு வேலை நிறையா செய்யணுமா?
அதே மாதிரி எல்லா கோழிக்கும் பட்டைக்கு இதுக்கு அதே மாதிரி தான் கோழிக்கு அதே மாதிரி தான்.
எல்லாத்துக்கும் மாதிரி இதுக்கும் செஞ்சுதான் ஆகணும்.
ஆ, இதுக்கு வேறு தொழில்நுட்பமெல்லாம் இயற்கை எருவெல்லாம் போடுறீங்களா?
இயற்கை எல்லாம் போடலாம்.
போடலாம்.
மாட்டு சாணம் இல்லை ஆட்டு சாணம் எல்லாம்.
எல்லாம் போடுறீங்க. ம். அவனுக்கு வேலை செய்யறதுக்கு ஆள் ரொம்ப பிடிக்கும்.
வேலை செய்யறதுக்கு ஆள் பிடிக்கும்.
ஆ. ஆனால் இது நட்டால் நல்லா மகசூல் கொடுக்கும். ஆ.
நல்ல மகசூல் கொடுக்கும், நம்பி செய்யலாம்,
ஆ. வீட்டாளுகளாக இருக்கிறதுனால நீங்களே போட்டுக்கிறீங்க.
பிரச்சனை இல்லை.
நீங்களா பார்த்து
ஆ.
நாங்கள் வீட்டில் ஆள் இருக்க, சொந்த ஆள் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை.
செஞ்சுக்கிறது, நாங்களா பார்த்து செஞ்சுக்கிறது.
ஆ. புழுவுதான் அதிகம் தாக்கும். செல்லுக்கெல்லாம் மோனோகுரோட்டோபாஸ் தான் அடிக்குவீங்க.
மோனோகோட்டை செல்லு இருக்குது.
மோனோ கட்டப்பா
மோனோகோட்டை
எல்லாத்துக்குமே ஒரு டேங்க் 25 மில்லி தான்.
20 25 ml.
ஆ.
மருந்து மருந்து இருக்கு. இப்போதான் மருந்து எடுத்தோம்.
சரிங்கக்கா, ரொம்ப நன்றிங்கக்கா.